பார்வை ஒன்றில் காதல் கொண்டார் எந்த நெஞ்செங்கும் உன் பூகம்பம். பேரே இல்லா பூவை கண்டார் எந்த வேறெங்கும் பேரானந்தம். என் தோற்றத்தில் மாற்றம் காற்றெல்லாம் வாசம் தானாக உண்டானதேனோ. நீ வா.
ரியா, ரியா எவ்வளோ அழகாக தூங்குறாள.
அவளை தூங்க விடுடி, அவளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்க நீனு.
என் பொண்ணு என் பொண்ணு இன்னைக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா.
நிலா, இப்போ எதுக்கு அதை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் மறந்துடு. இப்போதான் நம்ம எல்லாருமே நல்லா இருக்கோம்ல, குழந்தைங்களுக்கும் ஒன்றும் ஆகலை. சும்மா அதை பற்றிலாம் நினச்சிட்டு இருக்காத, ஃப்ரீயாக விடு.
ம் ஆனால் அண்ணா ஒன்று சொல்லியே ஆகணும், அர்ஜுனை விட நீங்கள் தான் சூப்பராக ஃபைட் பண்ணீங்க.
சும்மா சொல்லாத நிலா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ ஏன்டா அப்படி பார்க்குற?
இல்லடா, நீ என் ஃப்ரெண்டு இல்லையா, என் மச்சான் இல்லையா, அதான் உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சு பார்த்தேன்.
ஓ அப்படியா, சரி நீ பாரு.
அப்புறம் அண்ணா, நீங்கள் அப்படியே ஒரு ஏரில் பாஞ்சு ஒரு உத விட்டீங்களே அவனை, பா செம்மையாக இருந்துச்சுண்ணா. சான்ஸே இல்லை, யாருமே இது மாதிரி பண்ண முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை நிலா, அது ஏதோ ஒரு கோவத்தில் வேகத்தில் அப்படியே பாஞ்சிட்டேன். அதை போய் நீ வேற பெருசாக பேசிக்கிட்டு, அதெல்லாம் சும்மா சாதாரண ஒரு விஷயம். என்னடா இன்னும்மா பார்த்துட்டு இருக்க?
ஆமாம் மச்சான், எனக்கு என்னன்னு தெரியல, இன்னைக்கு உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல தோணுது. ஏன் நிலா, நீ உங்கள் அண்ணன் ஃபைட் பண்ணதை மட்டும்தான் பார்த்தியா? ஏன் உன் புருஷன் நான் ஃபைட் பண்ணதை நீங்கள் பார்க்கவே இல்லை?
ஐயோ சாரிங்க, நீங்கள் ஃபைட் பண்ணதை என்னால் அவ்வளோக்கு பார்க்கவே முடியல. கிரண் அண்ணா ஃபைட் பண்ணதை மட்டும்தாங்க என்னால் ஒழுங்காக பார்க்க முடிஞ்சுது.
என்ன?
ஒன்றும் இல்லையே, சும்மா.
அண்ணா அவ கிடக்குறா. கிரண்லாம் அவ்வளோக்கெலாம் ஒன்றும் ஃபைட் பண்ணலை, அவர் சும்மா தான் நின்றுட்டு இருந்தார். ஏதோ ஒன்று ரெண்டு பேர், அதுவும் அவங்களாம் ரொம்ப வீக்காக இருந்தாங்க, அதனால தான் அவர் அடித்தார். இல்லைன்னா அவர்லாம் அடிச்சிருக்க கூட மாட்டார்.
அடி பாவி, அங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணுனா சும்மா நின்றுட்டு இருந்தேன்னு சொல்லிட்ட.
ஆமாம், நீங்கள் அவ்வளோக்கெலாம் ஒன்றும் ஃபைட் பண்ணவே இல்லை, சும்மா நின்றுட்டு தான் இருந்தீங்க. அர்ஜுன் அண்ணா தான் அதிகமாக ஃபைட் பண்ணதே, அவங்க தான் பயங்கரமாக எல்லாத்தையும் அடித்தாங்க. நீங்கள் சும்மா தான் நின்னீங்க.
அப்படியே தங்கச்சி, நான் கவனிக்கவே இல்லையே. நான் அந்த டைமில் ஃபைட்டில் ஆர்வத்தில் இருந்ததால் கிரண் என்ன பண்ணுறான்னு கவனிக்கவே இல்லை. பரவாயில்லையே, நீ கவனிச்சிருக்க. அப்புறம்
ஏய் பிரபா, ஓவராக ஓட்டாத எங்கள் அண்ணனை, சரியா? எங்கள் அண்ணன் நல்லா தான் ஃபைட் பண்ணார். அங்கே இருக்கிறவங்களே எங்கள் அண்ணன் தான் அதிகமாக அடித்தார், தெரியும்ல? அப்படிங்களா மேடம்? உங்கள் அண்ணன் சும்மா தான் நின்னார், யாரையும் அடிக்கவெலாம் இல்லை. ஏதோ வீக்கான ரெண்டு பாடி அடித்தார், அவ்வளோதான். எங்கள் அண்ணன் தான் அடித்தார். அர்ஜுன் ப்ரோ தான். ப்ரோ நீங்கள் தான் ப்ரோ பெஸ்ட்டு. நீங்கள் அப்படியே அந்த ஏர்லலாம் ஏறி அடிச்சிங்க பாரு, செம்ம ப்ரோ. அதுவும் மனோஜ் ரெண்டு பேரும் பிடிச்சி கத்தியை குத்த போகும்போது நீங்கள் அங்கேருந்து ஓடி வந்து ஏரில் ஒரு உத விட்டீங்க பாரு, மாசு ப்ரோ. நீங்கள் தான் ப்ரோ மாசு. ஏய் அதெல்லாம் இல்லை, எங்கள் அண்ணன் தான் மாசு. கிடையவே கிடையாது, எங்கள் அண்ணன் தான் மாசு. அப்பப்பா ரெண்டு பேர் கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ரெண்டு பேருமே மாசு தான்.
அக்கா என்ன லிஸ்ட்ல என்ன விட்டுட்ட?
ஆமாம் மனோஜன் தான். நீங்கள் ரெண்டு பேரும் வர்றதுக்கு முன்னாடி மனோஜ் தாண்டா எங்கள் கூட நின்று ஃபைட் பண்ணிட்டு இருந்தான். அதனால நீங்கள் ரெண்டு பேரை விட மனோஜ் தான் மனோஜ் தான் நல்லா ஃபைட் பண்ணான். அதனால அவன் தான் மாசு. அக்கா அதெல்லாம் இல்லை, அர்ஜுன் ப்ரோ தான். அண்ணி அதெல்லாம் கிடையாது, கிரண் ப்ரோ தான். அதெல்லாம் கிடையாது, மனோஜ் தான்.
எப்பா சாமி, கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்கீங்களா?
எப்பா சாமி, கொஞ்ச நேரம் பொறுமையா இருக்கிறீங்களா?
அதானே, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. இங்க என்ன இவ்வளோ பெரிய போட்டி நடக்குது? எல்லாருமே மாசு தான். ஆக மொத்தத்தில் பிரச்சனையை சமாளித்து வெளில வந்துட்டோம்ல, அதோட விடுங்க.
அதுவும் கரெக்டு தான்டா. எப்படியோ அந்த சைக்கோ கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தோமே, அதுவே போதும். டேய் வசந்த் என்னடா சொன்னா?
அவர் என்ன சொல்லியிருப்பாரு? என்னோட குச்சிக்கு வேலை வந்துருச்சு, அவனுங்களை அடிக்கிற அடியில் அவனுங்க தோல் மட்டும் இல்லை, பார்க்குறவனுங்க தோலும் உரியணும், அந்த மாரி அவனுங்களுக்கு தண்டனை கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
டேய், ஆனாலும் அவனை நீ ரொம்பவே ஓட்டுற. அவன் போலீஸ்காரன்டா, பார்த்து இருந்துக்கோ.
அதெல்லாம் பார்த்துக்கலாம் மாம்சு, ப்ரோ தானே, அவரை பற்றி எனக்கு தெரியாதா?
ம்
நாளைக்கு வேலையில போலாமா? நாளைக்கு தான். எல்லாம் உனக்கு பிடிச்ச இடத்துக்கு தான்.
ம்.
காலம் திரும்புதடி.
காமெடியா இருந்துச்சுடா. அவனுங்க நார்மலா பேசினப்ப கூட எனக்கு அவ்வளோக்கு சிரிப்பு வரல. கோவமா அதுவும் வில்லத்தனமா பேசுறேன்னு ஒன்று பேசினானோ பாரு, பா சத்தியமா முடியலடா.
அதெல்லாம் விடு, அங்கே அவ்வளோ பெரிய கலவரம் நடக்குது. அங்கே ஒருத்தன் ஒரு இன்ச்சு கூட நவராம உக்காந்துருந்தான் பாரு, அதுதான் செம்ம கடுப்பாச்சு. ஆனால் கடைசியில் ஒரு ரீசன் சொன்னான் பாரு, சத்தியமாக என்னால் சிரிப்பை அடக்கவே முடியலடா. ஆனால் பாவம்டா அவன்.
ஐயோ ஆமாம், நான் கூட கவனித்தேன். என்னடா இது, இங்கே இவ்வளோ பெரிய சண்டை நடக்குது, இவர் கொஞ்சம் கூட நகராமல் அப்படியே உட்காந்துருக்காரே அப்படின்னு. அவர் லாஸ்டில் சொன்னார் பாருங்க, அது செம்ம காமெடியாக போச்சு. அது எப்படி பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு சொல்கிறாரு, ஃப்ரெண்டு மேலே நம்பிக்கை இல்லாமல் சரி கட்டி போட்டிருக்கலாம், இல்லை எதுலையாவது ரூமில் அடைச்சிருந்துருக்கலாம், அதுக்குன்னு இப்படி இல்லாமல் பண்ணுவாங்க? ஃபெவிக்விக்கில் தடவி அது மேலே அவர் உட்கார வச்சு, பா பாவம் ரொம்ப நேரமாக அங்கேயே உட்காந்துருந்தாரு. யார் நம்ம அங்கே பேசிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் ஒருத்தவங்க உட்காந்துருந்தாங்களே, அவங்கள தானே சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம் நிலா, அவங்க தான். அச்சோ பாவம். அப்புறம் நீங்கள் அவரை அதிலிருந்து காப்பாத்துனீங்களா? கிடையவே கிடையாது. வசந்த் வந்ததுமே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டான். அவள் அவ்வளோ கெஞ்சி கெஞ்சினாங்க, என்னை ப்ளீஸ் காப்பாற்றுங்க அப்படின்னு. ஆனால் இவங்க என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. பாவம், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல.
இல்லைக்கா, வசந்த் அவங்கள அப்படியெல்லாம் விட்டுட்டு வரல. ஆள் வர சொல்லி அவங்கள எப்படியோ காப்பாற்றி கூட்டிகிட்டு போயாச்சு.
ஆனால் பாவங்க அவங்க.
நீ ரொம்ப அழகாக இருக்க.
அப்படியா?
ஆமாம், அப்படிதான். நீ ரொம்ப அழகாக இருக்க இன்னைக்கு.
நீயும் தான் ஹேண்ட்ஸமாக இருக்க.
நிஜமாவாடி?
ம்.
என்ன ரொம்ப நேரமாக காது கிட்ட குசுகுசுன்னு கத்திக்கிட்டே இருக்கே, என்னவா இருக்கும்?
நீ எப்பயுமே அழகுதாண்டி.
போ மனு.
அடப்பாவி, இங்கே என்ன நடந்துட்டுருக்கு? இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ம், இது இப்படி விடக்கூடாதே, இரு வரேன். சஸ்திகா,
ஆ, என்னம்மா?
இங்கே வாயேன்.
ஆ, எதுக்கு? நான் விளையாடிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் அப்புறமா விளையாடலாண்டி, இங்கே வா. ஏன்
போ, நான் வரல.
சஸ்திகா, அம்மாவுக்கு கோவம் வந்துடும், ஒழுங்கா இங்கே வா.
வேணாம் வேணாம், வர வர. பாட்டி, நான் அம்மா கிட்ட போறேன்.
சரிடி தங்கம், நீ அம்மா கிட்ட போ.
ம், வந்துட்டேன்.
என் சமத்து.
சொல்லுங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
நான் கூப்பிடலடி தங்கம், மனோஜ் மாமா தான் கூப்பிட்டாரு.
மாமாவா? மாமா, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
சஸ்திகா, நானா? நான் கூப்பிட்டனா? நான் உன்னை கூப்பிடலையே.
அம்மா, மாமா கூப்பிடவே இல்லையா?
இல்லடி, பொய் சொல்கிறான். உங்கள் மாமா தான் கூப்பிட்டான். நீ மாமாவுக்கும் குட்டியத்தைக்கும் நடுவில் போய் உக்காந்தி எதுக்கு கூப்பிட்டேன்னு உங்கள் மாமாவே கேளு.
இது எங்க ரெண்டு பேத்துக்கும் நடுவில் உக்காந்திக்கணுமா? அக்கா.
போடி போ, அங்கே பாரு மாமா கூப்பிடுறான் பாரு.
என்ன மாமா?
ஆ, அது அக்கா.
ஆ அப்புறம் அர்ஜுன்
என்ன அங்காண்டு திரும்பிக்கிச்சு? ஒருவேளை பிளானோ?
யாருக்கிட்ட ரொமான்ஸா பண்ணுற ரொமான்ஸு? என் பொண்ணை தாண்டி நீ எப்படி ரொமான்ஸ் பண்ணுறன்னு நானும் பார்க்குறேன்டா.
மாமா,
ஆ ஆ சொல்லு சஸ்திகா.
எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஆ, நான் கூப்பிட்டேன்ல, எதுக்கு கூப்பிட்டேன்? ஆ ஆ, நீ நல்லா இருக்கல்ல?
நான் நல்லா தான் இருக்கேன். இது கேட்கவா கூப்பிட்டீங்க?
இல்லை சஸ்திகா, மாமா இதுக்காக கூப்பிடல. மாமாவும் அத்தையும் எங்கேயோ வெளியில் போகிறாங்களாம், உன்னையும் கூப்பிட்டுட்டு போகலாமான்னு கேட்டாங்க. அதான் உன்கிட்ட கேட்கலான்னு கூப்பிட்ருக்கான்.
ஐயோ, இந்த அக்கா வேற சமய நேரம் பார்த்து காலை வாரி விடுதே.
நிஜமாவா? எங்க போறோம்?
அது அது எங்கே போகிறோம்? ம், அப்படியே அக்கா இப்படி ரொமான்ஸில் கல்லை தூக்கி போட்டுட்டியேடி.
ம், காவியாவா கொக்காவா? நான் உன் அக்காடா, என்கிட்டே வா.
மாமா சொல்லுங்க, நாளைக்கு நம்ம எங்க போறோம்?
அது ஆ ஆ, நம்ம நாளைக்கு ஆ, ம், எங்க, எங்க? ஆ மாலுக்கு போகிறோம். உனக்கு பிடிக்கும்ல அந்த மாலு, அங்கே போனால் நீனு விளையாடுவியே, அங்கே அங்கே போகிறோம்.
நிஜமாவா? அங்கேயே போறோம்? ஐ ஜாலி, அங்க சூப்பரா இருக்கும் தெரியுமா?
ஆ ஆமாம் ஆமாம், சூப்பராக இருக்கும்.
நான் அங்க நிறைய விளையாடுவேன். அங்க குதிச்சு குதிச்சு விளையாடுவாங்கல்ல, அங்க நிறைய பால்லாம் இருக்குமே, அங்க போலாம்.
ஆ, உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, நம்ம அங்கே போகலாம்.
குட்டியத்த, நம்ம ரெண்டு பேரும் அங்க போய் விளையாடலாம். என்ன சஸ்திகா? ஆ விளையாடலாம் விளையாடலாம். என்னடா அவங்க இப்படி பண்ணிட்டாங்க?
நான் என்னடி பண்ணுவேன், வசமாக மாட்டிக்கிட்டேன். நாளைக்கு இவளை கூட்டிகிட்டு போய் கொஞ்ச நேரம் மாலில் விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் விட்டுட்டு தான் உன்னை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாளைக்கு ஃபுல்லாக நம்ம மாலுக்கே போகலாம். அப்புறம் கொஞ்ச நேரம் மட்டும் இருந்துட்டு கூட்டிகிட்டு வந்தால் அவன் மனசு ரொம்ப கஷ்டப்படும்.
இவ ஒருத்தி நிலைமையை புரிஞ்சிக்காம இவ்வளோ நாளாக பிரச்சனை அது இதுன்னு போயிட்டு இருந்துச்சு. இவளுக்கும் வேலை எனக்கும் வேலை. இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன். அதுலேயும் எங்கள் அக்கா கல்லை தூக்கி போட்டாலே. பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு எப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்கா பாரு.
ஆமாம் ஆமாம்.
என்ன திடீர்னு ஒரு மாதிரி இருக்கு.
அதுலேயும் கிரண் அந்த குள்ளமாக கொஞ்சம் கட்டையாக குண்டா பல்லில் கூட கோல்டன் கலரில் அடிச்சிருந்தானே, அவன் பண்ண காமெடி தாண்டா பயங்கரமாக இருந்துச்சு. சான்ஸே இல்லை தெரியுமா? அவ்வளோ கோவத்துலேயும் அவனை பார்த்தோன்னே எனக்கு குபீர்னு சிரிப்பு வந்துடுச்சு.
ஆமாக்கா, நாங்கள் என்ட்ரானப்போ அவன் தானே மனோஜை பிடிச்சி மிரட்டிட்டு இருந்தான் கத்தியை வச்சு. அவன் ஒரு சிரிப்பு சிரிச்சான் பாரு, எப்படி சிரிச்சான்? இஹிஹி. டேய் என்னாச்சு?
ஒன்றும் இல்லைடா, சிரிச்சேன்ல அதான் இருமல் வந்துட்டே இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
இருங்க, நான் போய் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ம் சரி. ஹே பாத்து.
ம். கிரண். பிரபா.
டேய் என்னாச்சு பிரபாக்கா?
ஐயோ பிரபா,
பிரபா உனக்கு என்னாச்சு?
அர்ஜுன் என்னடா ஆச்சு? இவ்வளோ நேரம் நல்லா தானே இருந்துச்சு புள்ள. தெரியலப்பா, இவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தா. நான் இருமுனாலும் எனக்கு தண்ணி எடுக்கலான்னு போனா எழுந்திருச்சா உடனே மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
பிரபா என்னடி ஆச்சு உனக்கு? எழுந்திரி.
பிரபா இங்க பாரு, எழுந்திரிய.
டேய் மனோஜ், கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வா.
என்னடி ஆச்சு உனக்கு பிரபா?
அண்ணா இந்தாங்க தண்ணி எடுத்த உன் மூஞ்சில கொஞ்சம் தெளிங்க. பிரபா கண்ணை திறந்து பாருடி. கிரண்.
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
தெரியல, எழுந்திருச்சனா சடனாக ஒரு மாதிரி இருந்துச்சு, அப்படியே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னு தெரியல.
என்ன சடனா என்னமோ ஒரு மாதிரி இருந்துச்சா?
பயந்துட்டீங்களா?
அப்புறம் பயப்படாம இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு இருந்த, திடீர்னு இப்படி ஆயிடுச்சுன்னா பயம் வராதா?
பயப்படாதீங்க கிரண், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏய் என்னாச்சு?
ஒன்றும் இல்லை கிரண், நான் நல்லா தான் இருக்கேன். ஈவினிங்லேருந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே என்னென்னமோ நடந்துருச்சு.
ஈவினிங்ல இருந்தா அப்படி என்ன சொல்லணும்னு நினைச்ச? சரி சொல்லு.
கொஞ்ச நாளாகவே எனக்கு உடம்பு ஒன்றும் செட் ஆகலைல்ல.
ஆ தெரியுமே, அதனால தான் நாளைக்கு உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகலான்னு டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி வச்சிருக்கேன்.
எனக்கும் உடம்பு ஒன்றும் செட் ஆகலைன்னு தெரிஞ்சதும் சரி ஓகே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலான்னு காலையிலே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்.
என்ன தனியாவா?
ம் ஆமாம், தனியாக தான்.
ஏதாவது பிரச்சனையாடி? டாக்டர் என்ன சொன்னாங்க? அதனால தான் மயங்கி விழுந்தியா?
ம் ஆமாம் கிரண், அதனால தான் மயங்கி விழுந்தேன். பிரபா, நிஜமாவா? ம்.
ஏய் எனக்கு என்ன ஒண்ணுமே புரியல. நிலா என்ன நிஜமான்னு கேக்குது, நீ என்ன ம்ங்கிற? என்ன ஆச்சு? டாக்டர் அப்படி என்ன சொன்னாங்க? என்ன பிரச்சனை? அதனால எதுக்கு மயங்கி விழுந்த? ரொம்ப பெரிய பிரச்சனையாடி?
பிரபா, அண்ணன் பாவுண்டி, தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லு. கிரண், ஹாஸ்பிட்டல் போனேன்னா அங்கே டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா?
ஆ என்ன சொன்னாங்க?
என்னை செக் பண்ணதில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
Wow sister, congratulations.
Prabha, அப்போ
ஏய் என்னடி ஆச்சு? என்னென்னமோ பேசிக்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
எனக்குமே புரியல.
ம் ஆமாங்க்கா.
ஐயோ கொஞ்சம் புரியுற மாதிரி எனக்கும் சொல்றீங்களா? உங்க எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு, எனக்கு புரியல. கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்?
டே நல்லவனே, நீ அப்பா ஆக போறியாம், அதை தான் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறா.
பிரபா நிஜமாவா?
ஆமாம், நீங்கள் அப்பாக போகிறீங்க. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். நமக்கு ஒரு குழந்தை வரப்போகுது.
வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே. நேற்று தேவையில்லை, நாளை தேவையில்லை, இன்று இந்த நொடி போதும்.
கிரண், இப்போ எதுக்கு அழுகுறீங்க? ஏன் உங்களுக்கு சந்தோஷமா
போதுமே வேறென்று விதை என்று விண் தூவும் மழை என்ற இதயம் இவள் தோட்டம் பூ பூக்குதே.
இல்லடி, எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எனக்கு நீ சொன்னதும் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு அழுக தான் வருது.
அச்சோ, இங்கே பாரு, என்னன்னு ஏன்டி இப்படி அழ வைக்கிற? யாரு நான் அழ வச்சனா?
சரி சரி, திரும்பவும் ரெண்டு பேரும் ஆரம்பிக்காதீங்க. நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் செம்மையாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகே?
Double okay.
ஹே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் மருமக உண்டாயிட்டா. நான் பாட்டியாக போறேன் திரும்பவும்.
தங்கச்சிமா பார்த்து விழுந்துட போற. அடியே, சந்தோஷத்துல ஓவரா துள்ளி குதிக்காதடி, விழுந்து கைகால் உடைஞ்சிட போகுது.
அண்ணா, அவ ரொம்ப சந்தோஷமா இருக்கா. நீங்க சொல்றதெல்லாம் கேட்காது.
ஆமா ஆமா, எனக்கு கேட்காது. செல்லம், என் பிரபா குட்டி, எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க.
ஐயோ வனஜம்மா, பார்த்து கீழே விழுந்துட போறீங்க.
டேய், என் அத்தையை பத்தியா என்னம்மா துள்ளி குதிச்சு என்ஜாய் பண்ணுறாங்க.
சரி சரி, போதும் போதும். சரிப்பா, உட்காந்து பேசின வரையும் போதும். ரொம்ப இருட்டாகுது. அதனால எல்லாரும் போய் அவங்கவுங்க ரூம்ல போய் தூங்குங்க. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், சரியா?
ஆமாம் ஆமாம், எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம். ரொம்ப லேட் ஆகுது, எல்லாரும் போய் அவங்கவுங்க ரூமில் போய் தூங்குங்க. டே கிரண், ம் ஒரே என்ஜாய் தான்.
ம், ம், ஏ.
ஏய் ராதிகா, உனக்கு என்னாச்சு?
அண்ணி, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி உம்மட்டிக்கிட்டே இருக்கு. ரொம்ப நேரமா அந்த மாதிரி தான் இருக்கு. தலையெல்லாம் பயங்கரமா சுத்துற மாதிரி இருக்கு அண்ணி.
என்னது?
என்ன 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 எதுக்கு இப்போ எல்லாரும் ஷாக்கா என்ன பார்க்குறீங்க? இங்கே பாருங்க, இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. அடியே என்னடி, ஐயோ ஏதாவது சொல்லுடி, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு ஏதாவது சொல்லுடி. எல்லாம் என்னையே சந்தேகமாக பார்க்குறாங்க.
டேய் மனோஜ், சத்தியமா இதை நான் எதிர்பார்க்கலடா.
ஏ அடைச்சி, நான் தான் இல்லைங்கிறல, எனக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை. ஐயோ, அவ ஏதாவது தின்னுட்டு ஏதாவது பண்ணியிருப்பா, அதெல்லாம் இல்லை, நீ தப்பா எடுத்துக்காத.
டேய் மாப்ள, என்னடா நீ இப்படி பண்ணிட்ட?
ஐயோ மாம்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஐயோ டே பொய் சொல்லாத, நீ எதுவும் பண்ணாமலையா வாமிட் வருது, தலை சுத்துற மாதிரி இருக்குன்னு ராதிகா சொல்றா. ஐயோ யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களே. அடியே வாயை திறந்து சொல்லுடி.
என்ன சொல்ல சொல்ற? எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னால தான் எனக்கு வாமிட்டும் வர மாதிரி இருக்கு, தலையே சுத்துது. இப்போ வந்து என்ன சொல்ல சொல்ற?
எது?
டேய்
ஐயோ நீ வேற அப்பப்ப ஏன் அப்படி பண்ற, கொஞ்சம் இரு, எனக்கே புரியல. ராதிகா ராதிகா என் செல்லம் இல்லை, கொஞ்சம் தெளிவா சொல்லுமா.
டேய் மனோஜ், மனோஜ்குமார், என்னடா பண்ணி வச்சிருக்க? அவளை உனக்கு தாண்டா கட்டி கொடுக்கலான்னு பேசி வச்சிருக்கோம். அதுக்குள்ளே ஏன்டா இவ்வளோ அவசரப்பட்ட?
ஏன் மாப்பிள்ள அவசரப்பட்ட?
ஐயோ மா, அப்படிலாம் இல்லைம்மா மாமா, ஐயோ அதெல்லாம் ஒன்றுமே இல்லை மாமா. அடியே தெளிவாக சொல்லுடி, எதனால மயக்கம் வருது, எதனால வாந்தி வருதுன்னு தெளிவாக சொல்றி. எல்லாரும் நான் என்னமோ உன்னை ஏதோ பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியே பேசுகிறாங்கடி.
ஆமா, உன்னாலதான். நான் தாகமா இருக்குன்னு சொன்னதும் நீ தானே அங்கேருந்து ஃபேக்ட்ரியிலேருந்து ஏதோ ஒரு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்த. அது குடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு இது மாதிரிலாம் ஆகுது.
ஏம்பா சாமி, கொஞ்ச நேரத்தில் என்னை இப்படி பண்ணிட்டியேடி. ஆ கெடுக்குங்கப்பா, எதனாலன்னு எனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை. கொஞ்ச நேரத்தில் என்ன இப்படி பண்ணிட்டீங்களே.
பயந்துட்டேன்டா மனோஜ், நான் கூட என்னென்னமோ நினச்சேன்.
நீ கொஞ்சம் வாயை மூடுறியா அக்காவா நீ? அவ வாமிட் வருது தலை சுத்துனதுன்னு சொன்ன உடனே என்னை பார்த்து ஷாக் ஆகி நீ ஃபர்ஸ்ட் சந்தேகப்படுற மாரி பட்டு எல்லாரையும் என் பக்கம் திருப்பி விட்டுட்ட.
இப்போ எதுக்கு கத்திக்கிட்டு இருக்க?
என்ன எதுக்கு கத்திட்டு இருக்கனா? அடியே, நீ சொன்ன வார்த்தையில நான் என்னமோ உன்னை பிரெக்னென்ட் ஆக்கிட்ட மாதிரி எல்லாரும் என்ன ப்ளேம் பண்ணி பாக்குறாங்கடி.
எது?
ஷபா, மரமண்டிக்கு இப்பதான் புரியுதாட்டுக்கு.
ஐயோ, அதெல்லாம் எதுவும் இல்லை. எனக்கு அந்த தண்ணி குடிச்சது ஒத்துக்கல, அதான் வாமிட் வர மாதிரி இருக்கு, அதனால தலை சுத்துது. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஆ இன்னொரு தடவை சொல்றா, நல்லா கேட்டுக்கோங்கப்பா, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவ இதனால தான் வாந்தி எடுத்தா, என்னால எடுக்கல. ஏப்பா முடியலடா சாமி.
அப்பாடா, ஒரு நிமிஷம் நான் பயந்தே போயிட்டேன்.
சரி விடு மாப்பிள்ள. ஆனா என்ன நல்ல செய்தி சொன்ன, டக்குன்னு அது இல்லைன்னு சொன்னோம் தான் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஏய் சும்மா இருடா. ஐயோ போயாங்கண்ட, முதல்ல நான் இந்த இடத்த விட்டு கிளம்புறேன். எப்பா
டேய் டேய் டேய், என் ஆசை தம்பியே, எங்கடா ஓடுற?
எப்பா சாமி, உங்க சங்காத்தமே வேணாம், நான் கிளம்புறேன், எனக்கு தூக்கம் வருது, நீங்க என்னமோ பண்ணிட்டு போங்க.
எப்படி ஓடுறான் பாரேன்.
அண்ணி, ஏன் அண்ணி?
ஏய் சும்மாடி.
சும்மாவா? ஏன் அண்ணி நீங்க வேற?
ஏய், என் தம்பியை பற்றி எனக்கு தெரியாதாடி, நான் சும்மா கிண்டல் பண்ணேன்.
ம், நல்லா பண்ணீங்க.
ஆனால் ஒன்று, என் தம்பியை நம்புவேன், ஆனால் உன்னை நம்ப மாட்டேன்டி.
ஏன் ஏன்?
ஏய், நீ எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி.
அட போங்க அண்ணி, நீங்க வேற. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். ம், அதுக்கெல்லாம் உங்க தம்பி சரிப்பட்டு வர மாட்டார் அண்ணி.
அடி பாவி. மா, அத்தைக்கும் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லு. எவ்வளோ சீக்கிரம் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி முடிக்கிறது ரொம்ப நல்லது.
அப்பாடா, பிளான் எப்படியோ சக்ஸஸ் ஆச்சு. இவனை நம்புனா ஒன்றுத்துக்கும் இல்லை. எப்படியோ நம்ம போட்ட ட்ராமாவில் நமக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஜாலி தான் போ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறந்துடாதீங்க. கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
But I love you.